Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தை, உன்னை அழிக்க நினைப்பவளுக்கு இன்று நீ ஆரத்தி எடுத்துள்ளாய். அழைக்கப் போகிறாய், அதை தடுக்கத்தான் வந்துள்ளேன். இதை நீ முழுமையாக கேட்டு உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்றால் அவன் கொண்டு வரும் செய்வினையால் உன்னையும் உன் குடும்பத்தையும் சேர்த்து என் கையால் நீ அழியப் போகிறாய். இது வேண்டாம் என்று நினைத்தால் இதை முழுமையாக கேள். இன்று யாருக்கு நீ ஆரத்தி எடுக்கப் போகிறாய்? யார் உன் இல்லம் தேடி வரப்போகிறார்? வராத ஒருவன் உன் இல்லத்திற்கு வரப்போகிறான். புதிதாக உன் இல்லத்திற்கு வரப்போகிறார். புதிய உறவாக உன் இல்லத்திற்கு வரும் அவன் உன் குடும்பத்தை வாழ வைப்பதற்காக அல்ல, வாழ வாழ்வாய் இழக்க வைப்பதற்காக அவன் அடியெடுத்து வைக்கிறான் என்பதை புரிந்து கொள். இது தெரியாமல் அவனை நீயே ஆரத்தி எடுத்து அழித்து விடாதே. அது உனக்கு யமகண்டமான நேரமாக மாறிவிடும். தவிர்த்து விடு இந்த நேரத்தை. அவனை அழைத்து விடாதே. உள்ளே அழைத்தாலே முழுமையான இழப்பை நீ பெறுவாய். வேடிக்கையான விஷயம் அல்ல, இது மிகவும் ஆபத்தான விஷயம். இது மட்டும் நடந்துவிட்டால் உன் முழுமையான குடும்பத்தை நீ இழந்து விடுவாய். நீ சிறுக சிறுக சேர்த்து வைத்ததையும் கூட்டாக கட்டி வைத்திருக்கும் உன் கூட்டையும் இடிக்க வரும். இவனை ஆரத்தி எடுத்து அழித்து விடாதே. மனம் பதறுகிறது. அவன் மனதில் என்னெல்லாம் நினைத்திருக்கிறாய் தெரியுமா? எதையெல்லாம் சாதிக்க வேண்டும் என்று அவன் வருகிறான் தெரியுமா? தெரிந்தால் குலை நடுங்கி விடுவாய். அத்தனை பெரிய நடுக்கத்தை உனக்கு கொடுக்காமல் இதிலிருந்து உன்னை காப்பாற்றி உன் குடும்பத்தை காப்பாற்றி வரும் ஆபத்தை தெரு வழியே செல்ல வேண்டும் என்பதற்காக உன் அப்பா காத்திருந்தேன். நீ தாமதமாக வந்தாலும் இன்று உன்னை நான் கோபித்திருக்க மாட்டேன். ஏனென்றால் வரும் ஆபத்தை தெரியாமல் இருக்கும் சிறு பிள்ளை போல் இருக்கும் உன்னை எப்படி நான் கோபித்துக் கொள்வேன்? எப்படி நான் கோபித்துக் கொள்வேன்? இன்னும் விளையாட்டுத்தனமாக இருக்காதே. யார் என்னோடு எப்படி இருக்கிறார்கள் என்பதை முழுமையாக பெற்றுக்கொள். நல்லது நினைத்து இன்று கை நீட்டி யாரிடமும் எதையும் பெற்றுவிடாதே. ஒரு முறைக்கு பல முறைக்கு யோசித்துவிட்டு காரியத்தில் இறங்கு. நல்லவர்கள் தானே என்று நம்பி இறங்கினால் படுகுழியில் விழுந்து விடுவாய் என்பதை மறந்து விடாதே.
பார்க்க அழகாக இருப்பது போலதான் தெரியும், ஆனால் அதில்தான் மிகவும் ஆபத்திருக்கிறது என்பதை புரிந்து கொள். நேரத்தை கடக்க வேண்டாம். நான் சொல்வதை கவனமாக கேட்டுக்கொள். புதிதாக வரும் ஒருவன் உன் வாழ்க்கை இழக்கச் செய்ய வருகிறான். அவனை உன் வீட்டிற்குள் விட்டு விடாதே, தவிர்த்து விடுவது நல்லது. அது உன் கையில் தான் இருக்கிறது. நான் உன்னோடு தான் இருப்பேன். தைரியமாக செய், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.